நம்மளை welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்கும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து நமக்கு இந்த அஷ்டம சனி காலங்கள்லையும் ஜென்ம சனி காலங்கள்லையும் அஷ்டம சனி காலங்கள்லையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த இந்த காலகட்டங்கள் அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அஷ்டம சனி காலங்களில் ஜென்ம சனி காலங்களில் உங்கள் தசா தசாபுத்தி கூட வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு ஏழரை சனி தான் நமக்கு வேலை செய்யும். சரிங்களா? இது ஏழரை சனினா யார் யாருக்கு ஏழரை சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம் மேசம் இவங்களுக்கு வந்து ஏழரை சனி. அதே வந்து அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து மே சிம்மத்துக்கு வந்து அஷ்டம சனி. சரிங்களா? அஷ்டம சனிங்கிறது என்னென்னா நமக்கு நேர் ஆப்போசிட்டில் ராசிக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து நமக்கு வர்றது அஷ்டம சனி. சரிங்களா? மறைவு சனின்னு சொல்லுவாங்க, அது அஷ்டம சனி. சரிங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் இந்த மாதம் இந்த எப்படி இருக்குன்ற நாள் பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு. ராசியா நிறம் பழுப்பு நிறம். சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். ஒத்துழைப்பு நல்கும் நாளாகும். சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய புதிய திட்டங்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிலும் சிக்கல்களான சிக்கல்கள் அடையிறதுக்கான சிக்கல்கள் தீர்றதற்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறைமுகமாக இருந்த இருந்து வந்த எதிர்ப்புகள் வெ வெற்றிகரமாக உங்களுக்கு இதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கற்பனை தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுறது ரொம்ப நல்லது நல்லது. ஏதாவது நீங்களே ஒன்று கற்பனை பண்ணிவிட்டு அதை செய்யாதீங்க, அது ரொம்ப தவறான போய் முடிஞ்சிடும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியான நிறம் வந்து பழுப்பு நிறம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? எட்டு ஏழுங்கிறதா இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபம்னா இடவராசி. இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி பாதைகள் புலப்படும் நாளாகும். அதே மாதிரி சா சாதகமான நாட்களாகவும் சாதகமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் சூட்சமங்களை அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். மனதளவில் இந்த புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தள்ளி போன விஷயங்கள் கொஞ்சம் காரியங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய யூகங்களை வகுத்து அதன் மூலியமாக பலன்களை பெறக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலம். சரிங்களா? அதே மாதிரி தீர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகும். சாதகமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் சாதகமாக நடந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி செல்வ சேர்க்கை குறித்த எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு, போட்டியில் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மனதளவில் இந்த புதிய நம்பிக்கைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எழுத்துத்துறையை சார்ந்தவர்கள் அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சா தா உங்களுக்கு இருந்த சாதகமான சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்பமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு நீலம். சரிங்களா? நீல நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு. ராசியான நிறம் வந்து பழுப்பு நிறம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிந்தனைகள் பிறக்கும் நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நாளாகவும், மனதளவில் இந்த புதிய சிந்தனைகள் பிறக்கும் நாளாகவும், குழந்தைகள் வழியில் எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாக முடியறக்கும் வாய்ப்பு இருக்குது. அணுகு அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நண்பர்களில் பற்றிய புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பணியாளர்களை இருந்த இடத்திலிருந்து வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆரோக்கியம் சம்பந்தமான கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும், கொஞ்சம் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. கிழக்கு திசைங்கிறது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பழுப்பு நிறம். அதே போல் உங்களுக்கு ஆறு ப்ளஸ் ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு. ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்பு தொடர்பான சிக்கல்கள் உங்களுக்கு மேம்படுறதுக்கான சிக்கனங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கேலி பேச்சுகளில் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள்லாம் கொஞ்சம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இனம் புரியாத பழைய நினைவுகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தடுமாற்றங்கள் ஏற்படுற கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கருத்து வேறுபாடுகளில் எந்த இதையும் நீங்கள் செயல்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. யாரிடையும் நீங்கள் கருத்து வேறுபாடுகளை நீங்கள் வந்து செயல்படுத்தாமல், அதாவது செயல்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் முயற்சிகள்னால் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய பேச்சுக்களால் வந்து அவங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதாவது பொறுமை வந்து இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அது மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு ஊதா நிறம். ஊதா நிறம் தான் உங்களுக்கு ஊதா நிறம் தான் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி குழப்பங்கள் மறையும் நாளாகும், லாபகரமான நாளாகும், செலவுகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிவுகளில் விவேகம் தேவைப்படும். அதே மாதிரி மனதில் விழுந்த தேவையற்ற குழப்பங்கள் விலக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தோண்டி மறைக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பணிகளில் இருந்த பணிகள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ வியாபாரத்தில் சார்ந்த லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒத்துழைப்பில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, உடல் சார்ந்த விதமான சோர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, எதிர்பாராத செலவினங்கள் வந்து சேரக்கான வாய்ப்பு இருக்கும். கையிருப்பு குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு மேற்கு திசைங்கிறது உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஊதா நிறம்ங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமாக திசை தென்கிழக்கு. ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? காரியங்கள் கைகூட நாளாகும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், மகிழ்ச்சிகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். மனதளவில் இருந்த காரியங்கள் கைகூடிய இருக்கிற வாய்ப்பு இருக்கும். மூத்த உடன் பிறந்த சகோதரர்களுடைய ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கும், பழைய நண்பர்களுடைய சந்திப்புகள் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும், சேமிப்பு குறையறதுக்கான வாய்ப்பு, சில சமயங்களில் முடிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பெருத்த லாபங்கள் வந்து சேரக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய பொறுப்புகள் மூலமாக மகிழ்ச்சிகரமான தருணங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு இளம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி சாதனை புரியக்கூடிய நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மனதளவில் இருந்த புதுவிதமான தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கு. அரசு சார்ந்த வழிகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சாதகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புனித ஆலயங்கள் பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தனவரவு அதிகரிக்கிற வாய்ப்பு, சேமிப்பு மூலம் காரியங்களை செயல்படுத்தக்கூடிய நாளாக, வெளியூர் பயணங்கள் மூலம் முயற்சிகள் மூலமாக நிறைய ஆதாயங்களை நீட்டக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. கிழக்கு திசை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீல நிறம் வந்து சூப்பராகவே இருக்கும். உதவிகள் சாதகமாகவும் வாய்ப்புகள் அமையும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உடன் பிறந்தவருடைய ஆதரவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த வழிகளில் பெற்றோர்களுடன் நீங்கள் பய பயணிக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி திட்டமிட்ட காரியங்கள் உங்களுக்கு எளிதாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதிய நபருடைய நட்பால் உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி பணியிடங்கள் சார்ந்த பிரச்சனைகளும் குறை குறையறக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு பணியிடங்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையறக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வந்து நீல நிறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் மேற்கு. மேற்கு ராசியான நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம். நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த செலவுகள் செலவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நெருக்கமான நண்பர்களுடைய மூலியமாக வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி ஆமாம் அதே மாதிரி உங்களுக்கு பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் புதுவிதமான யுக்திகளை பயன்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிகளை கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வந்து போகிறக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் அவசர கதியில் எதையும் முடிவெடுக்காதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாலு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். நாலு ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சந்திர நிறம். நெருக்கங்க நெருக்கம் அதிகரிக்கும் நாளாகவும் அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய நபர்களால் உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகவும் எதிர்பார்த்த சில வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் வெளி வட்டாரத்தில் பழக்க வழக்கங்கள் புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புரிந்து கொள்வதற்கான இயல்பான சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மனதளவில் இருந்த சிறிய தெளிவுகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வந்து சந்தன நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வந்து சாம்பல் நிறம். முன்னேற்றங்கள் முன்னேற்றமான நாளாகும், லாபகரமான நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதாவது இழுபறியாக இருந்த வழக்குகள் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் மூலியமாக பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றம் குறித்த உங்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் வழியில் எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது குழந்தைகள் வழியில் மாற்றங்கள் எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். செலவினங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நெருக்கமானவுடைய சந்திப்புகள் மூலம் மகிழ்ச்சியை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கால்நடை தொடர்பான வியாபாரம் தொடர்பான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த மக்கள் மூலமாக வந்து உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் மூலமாக இன்றைக்கு வெற்றி காணக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு தெற்கு ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இது ரெண்டுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒன்று ப்ளஸ் அஞ்சு, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.